ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக.
இது நல்லா பேசும்.
கலப்புக்கும் நீயே கடலாகினில் எண்ணுவது முன்னையே, எழுதுவது முன்னையே, உண்ணுவது முன்னையே, உயிர்ப்பது முன்னையே, என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழன்னையே உனக்கு முதல் வணக்கம். அறிவில் சிறந்த ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பின் பெயர் நாளைய இந்தியா நம் கையில். நாளைய இந்தியா நம் கையில். நாம் இன்று இங்கு கூடியிருப்பது எந்த ஒரு சாதாரண நாளையும் கொண்டாடுவதற்கல்ல. நம் முன்னோர்கள் செய்த தியாகங்களை நினைவூட்டுவதற்கும் மற்றும் நம் உரிமையை மீட்டெடுத்த நாளை கொண்டாடுவதற்கும் தான் நாம் இன்று இங்கு கூடியிருக்கிறோம். அதுதான் நமது சுதந்திர தினம்.
கட் பண்ண கொண்டு சொல்லு.
சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம்.
லூசால இருக்கு.
பல நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறப்புரிமை. இன்று நாம் இங்கு சாதாரண காற்றை தான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு சுதந்திர தேசத்தின் நம்பிக்கை கொண்டவர்களின் தியாகங்களின் காற்றை தான் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம் வரலாற்றை திரும்பி பார்க்கும் பொழுது இந்த நாளை புரிந்து கொள்வது ஒரு அடக்கமாக தான் உள்ளது.
இது ஷர்ட் வேற இருக்கு. கரெக்டாக பண்ணிக்குது.
பல தலைவர்கள், பல போராளிகள், சாதாரண குடிமக்கள் ஆகியோரின் பங்கு சுதந்திரத்திற்கான தேடலில் முக்கியமான பங்கு வகித்துள்ளது.
சார் ரொம்ப லூஸாக தைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் சார்.
ஒவ்வொரு முறையும் நம் தேசிய கீதத்தை பாடும் பொழுது, ஒவ்வொரு முறையும் தன் தேசிய கொடி காற்றில் அசையும் பொழுது நம் சுதந்திரத்தை மட்டுமல்ல, அதை அடைய பெற்ற பயணத்தையும் குறிக்கிறது.
சட்டை கூட கரெக்டாக இருக்கு, பேண்ட் ரொம்ப லூஸு.
இருப்பினும் சுதந்திரம் என்பது கடந்த காலத்தை நினைவூட்டுவதற்கு மட்டுமல்ல, நம் எதிர்காலத்தை வடிவமைப்பதாகும்.
இல்லை, ஓ இன்ச்சு தான் லூஸ் வச்சுல அவன்.
மாணவர்களாகிய நாம் தான் நாளைய தேசத்தின் தீபமேற்றுபவர்கள். எனவே நம் ஸ்தாபக தந்தைகள் கனவுகளை நிறைவேற்றுவோம் என்று உறுதியேற்போம்.
ரொம்ப டைட்டு பின்னாடி.
இந்தியா லட்சியங்களில் வெற்றி பெற வேண்டுமானால் நம் இந்திய தேசத்திற்கு மட்டுமல்ல, நம் உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்றால் உறுதியேற்போம். நல்ல செயல்களையே செய்வோம் என்றும் சுறுசுறுப்பான வேலைகளை செய்வோம் என்றும். நம் மாணவர்கள் தான் நாளைய எதிர்காலம். மாணவர்கள் எவ்வழி செல்கிறார்களோ அவ்வழிதான் இந்தியா செல்கிறது.
மேடம் கிட்டுக்குன்னு வரலையா?
எனவே மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்தியாவின் மீது அக்கறை உள்ளது.
ஏ
எனவே மாணவர்களாகிய நாம் உறுதியேற்போம், நம் இந்தியாவின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாப்போம் என்று நம் அன்பிற்குரிய மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் கூறியது, ஒரு நாடு ஊழலற்றதாகவும் நல்ல மனங்கள் கொண்டதாகவும் அமைய வேண்டும் என்றால் மூன்று சமூக உறுப்பினர்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். அவர்கள்தான் நம் தாய், தந்தை மற்றும் ஆசிரியர்கள் ஆவார். மாணவர்களாகிய நாம் இவ இந்த மூன்று நபர்களையும் போற்றுவோம், மதிப்போம். பிரகாசமான நாளைக்காக அவர்களுடன் கை கோர்ப்போம். பிறந்த சிறந்த மொழிகளில் சிறந்த பிறந்த மொழியாகிய இந்த தாய்மொழியாய் தமிழின் என் உரையை முடித்த மகிழ்ச்சி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஓ, பெரிய டான்ஸ் மேலே. ஆமா. அது கையில தான் எடுக்கணும்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.